ஒழுக்க குறைபாடுகள் உள்ள பள்ளி ஆசிரியர்கள் கால அடிப்படையிலான பதவி உயர்வுக்கு தகுதி பெற மாட்டார்கள் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். கால அடிப்படையிலான பதவி உயர்வு கொள்கைகளை தாம் ஏற்றுக்கொண்டாலும் பணி ஒழுங்காக செய்யாத ஆசிரியர்களுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். ஒழுக்கம் பலவீனமாக இருந்தால் வகுப்புகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இயல்பாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பதவி உயர்வின் கட்டமைப்பு மற்றும் கொள்கைகளை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் கவனக்குறைவாக அல்லது ஒழுக்கம் இல்லாத ஆசிரியர்கள் அதிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்று இன்று தேசிய ஆசிரியர் தொழிற்சங்கத்தின் பொன் விழா நிகழ்வில் பிரதமர் இதனை தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு ஆதரவு தெரிவித்த பெர்சாத்து எம்பிக்கள் 6 பேரின் செயல் ஷெராட்டான் நடவடிக்கையின் போது பெர்சாத்து தலைவர் முகைதீன் யாசின் மற்றும் பிற எம்பிக்களின் செயல்களுக்கு சமமானது இல்லை என்று அமானா மகளிர் அணி தலைவர் ஐமான் அதீரா ஷாபு தெரிவித்துள்ளார். பக்காத்தான் ஹரப்பான் அரசாங்கத்தை கவிழ்க்க நினைத்தவர்களுக்கும் இந்த 6 பெர்சாத்து எம்பிக்களுக்கும் இடையே தெளிவான வித்தியாசம் இருப்பதாக அவர் கூறினார். அப்போது முகைதீன் மற்றும் அவரது பிரிவினரின் நடவடிக்கைகள் நாட்டில் ஸ்திரமற்ற தன்மையை ஏற்படுத்திய அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. மாறாக தற்போதைய பிரதமரை ஆதரித்ததற்காக பெர்சாத்துவிலிருந்து வெளியேற்றப்பட்ட 6 எம்பிக்களின் நடவடிக்கைகள் தற்போதுள்ள அரசாங்கத்தையும் தேசிய ஸ்திரத்தன்மையையும் வலுப்படுத்த பங்களிக்கின்றன என்று அவர் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று பிரபல அமெரிக்க போதகர் டாக்டர் ஒமார் சுலைமானை அவரது இல்லத்தில் சந்தித்து நேரத்தை செலவிட்டார். இச்சந்திப்பில் அமெரிக்காவிலும் மேற்கத்திய உலகிலும் இஸ்லாத்தின் வளர்ச்சி குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக அன்வார் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். டாக்டர் உமார் சுலைமான் தற்போது சிலாங்கூரில் உள்ள ஷா ஆலாமில் விரிவுரை ஆற்றுவதற்காக மலேசியா வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எலி விஷம் கலந்த தின்பண்டங்களை சாப்பிட்டு இறந்த 2 சிறுவர்களில் ஒருவரான 2 வயது முகமது லூத் சவுக்கி அப்துல் ரஹ்மானின் உடல் அவரது சகோதரரின் கல்லறைக்கு அருகில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பினாங்கு பொது மருத்துவமனையிலிருந்து இரவு 11:07 மணி அளவில் உடல் கொண்டு வரப்பட்டது. 14வது மைல் SJKT Puchong மற்றும் SJKT கின்ராராவிற்கு கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரி தியாகராஜ சங்கர நாராயணன் வருகை தந்து கலந்துரையாடினார். சாலை விரிவுபடுத்தல், கட்டிடங்கள் பராமரிப்பு உட்பட பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். மாணவர்களின் பாதுகாப்பு, நல்வாழ்வு மற்றும் சௌகரியத்திற்கு உகந்த உள்கட்டமைப்பு வசதிகளுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் உறுதி அளித்தார்.
Penang Butterworth வெளிவட்ட சாலையில் உள்ள பாகான் அஜாம் RNR பகுதியில் வீதி கும்பல்களை குறிவைத்து சிறப்பு ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் மொத்தம் 101 மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. நள்ளிரவு 1:30 மணி முதல் 10 மணி வரை நடத்தப்பட்ட இந்நடவடிக்கையில் 250 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 2 கார்கள் சோதனை செய்யப்பட்டதாக பினாங்கு காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா அமாத் தெரிவித்தார். பிரிக்ஃபீல்ட்ஸில் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 40 சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். நேற்று நள்ளிரவு 12 மணிக்கு தொடங்கி இன்று அதிகாலை 4 மணி வரை இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கோலாலம்பூர் குடிநுழைவு துறை இயக்குநர் வான் முகமது சோஃபி யூசுப் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டவர்களில் 25 பேர் இந்திய பிரஜை என்றும், 10 பேர் இலங்கை என்றும், இருவர் பாகிஸ்தான், இருவர் மியன்மார் மற்றும் ஒருவர் வங்காளதேசம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை நிகழ்ச்சி அலங்கரிப்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு 80,000 வெள்ளி மதிப்புள்ள போதைப் பொருட்களையும் போலீசார் கைப்பற்றினர். வியாழக்கிழமை மதியம் சுமார் 12 மணி அளவில் செராஸில் சம்பந்தப்பட்ட 40 வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக செராஸ் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ரவீந்தர் சிங் சர்வன் சிங் கூறினார். சந்தேக நபரிடமிருந்து 22.6 கிலோ கஞ்சா மற்றும் 27.75 கிராம் எரிமின் 5 பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். மேலும் 3000 வெள்ளி ரொக்க பணம் மற்றும் ஒரு காரையும் பறிமுதல் செய்ததாக அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். கிளந்தான் வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்காத்துறையின் முயற்சியில் கம்போங் சுங்கை சத்தானில் ஒரு பெண் கரடி வெற்றிகரமாக பிடிபட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை கிராமத்தின் தோட்டங்களில் அந்த சன் பியர் கரடி சுற்றித் திரிவதாக ஜெலி வனவிலங்கு துறைக்கு புகார் வந்ததாக அதன் இயக்குநர் முகமது ஹமீத் ரொஹானி தெரிவித்தார். பின்னர் அந்த இடத்தில் கரடி பொறி அமைத்ததாக அவர் கூறினார்.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.